அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மே மாதம் 5ஆம் தேதியிலேருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு நல்ல காலம். ஆனால் கவனமாக செய்யுங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். வேலை தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தொழிலாளர்களுக்கு உங்கள் மேலும் நம்பிக்கை அதிகரிக்கும். பணம் வரும், ஆனால் அதை திறமையாக கையாளணும். நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். நல்ல சுவாரஸ்யமான மாற்றங்கள்லாம் இந்த வாரம் நடக்க போகிறது. திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பேச்சுவார்த்தை உங்களை தேடி வரும். உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு யோகா பண்ணுறது நல்லது. மீனாட்சி அம்மனை வழிபடுறது இந்த இந்த வாரத்தில் ரொம்ப நல்லது. ஒருவேளை கிராம கோயில் வழிபடினா காத்தாயி அம்மன் இருக்கும். அந்த காத்தாயி அம்மனை வழிபடுறது நல்லது. ஓம் ஓம் ஸ்ரீ மீனாட்சி நமஹ அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 9ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும். அதிர்ஷ்ட நாள் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். வெற்றிக்கான வாய்ப்புகள், மன அமைதி இதெல்லாம் தியானத்தின் மூலமாக கிடைக்கும். இது கிடைச்சதுன்னா முன்னேற்றம் கண்டிப்பாக உறுதியானதாக இருக்கும்.